Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பிள்ளையார்பட்டி நாகராஜ் அன்பான சூரி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் என்றாலே 2006 முதல் 2025 வரை ஜாம்பவான் பட்டம் பெற்ற சோழம்பட்டி தங்கம் நினைவுகள் வீரர்களா கடுமையாக போறானே. இந்த உட்கார்ந்துட்டு போறேன் மாட்டுக்காரலா நீங்களா மாட்டுக்கார
அப்படியே எந்திரிச்சு எல்லாரும் வாடி பக்கமா போயிருங்க.
அண்ணா கொஞ்சம் விட்டு உட்காந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினர் உரிமையாளருக்கு பெருமை செய்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆதித்தன் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது காரி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிறு சாக்காவையில் 18ஆம் படி கருப்பர் குழு வீரர்கள். இது அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக நெடோடி சங்கையா கோணை நினைவாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பணசாமி துணையோடு SPK Pandi Poosari Ayyanar காளை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை சீமை கார்த்திக் அன்பு தம்பிகள்.
இப்ப விழா கமிட்டி முன்னாடி எல்லாரும் உட்காருங்க. தயவு செஞ்சு சொன்னதுக்கு கீழே உட்காருங்க.
அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் அழகுவேல் காளை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள். 10வது சுற்று நிகழ்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அலைசு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உலையூர் கார்த்தி சார்பாக குட்டி பசும்பொன் கடலாடி பெரியகுளம் ஜெயராம் நண்பர்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களுடைய கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒற்றை காளையா கட்டுடை மேனியா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் வேட்டையா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் ஆட்டமா?
எங்க பாப்பம் பொறுத்திருந்து இந்த காளையினை
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
எல்லாம் பாலா நாட்டை வந்து பாத்துக்கோங்க, எங்களை இடைஞ்சல் பண்ணக்கூடாது.
ஒரு காலையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் அள்ளி தந்திட
எங்க பாப்போம்.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
வீரர்களா இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்கின்ற வீரர்களா?
ஒரு காளையா,
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
ஒரு காளையா,
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
இல்லை சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களின் ஏக்கமா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க பார்ப்போம்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டேன் ஒரு மகிழ்ச்சியோடு தெரிந்து கொள்கின்றார். எங்கப்பா சீட்டி அடியுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்கப்பா சீட்டில் கைவிட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட. அண்ணே மாட்டை விட்டுருங்க, சேஃபா இருங்க. நடந்து அண்ணே மாட்டை விட்டு சேஃபா இருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றார்கள். அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்க அண்ணே.
இந்த மாடுபிடி வீரர்களுக்கு பரிசுகளை வாரி வாரி வழங்கி சிறப்பு செய்கின்றார் பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணின் மைந்தர் பிரபல தொழிலதிபர் ஆனா சுபகாளிமுத்து குடும்பத்தார்கள் சார்பாக சோழம்பட்டி தங்கம் நினைவு.